பீதாம்பரி, சபீனா அப்படின்னு எதுவும் தேவையில்லை. வீட்டில் இருக்க இந்த பொருள் போதும், கை வலிக்காமல் நொடியில் பூஜை பாத்திரங்கள் பளிச்சுன்னு ஆகும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம வீட்டில் டெய்லர் மிஷின் இல்லைனாலும் கலர் கலராக நூல் கண்டு வச்சுருப்போங்க. நீங்கள் டெய்லர் மிஷின் வச்சுருக்கீங்க, இது போல் நிறைய நூல் வச்சுருக்கீங்கனாலும் இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நூல் கண்டை இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கும்போது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி அந்த நூலெல்லாம் சேர்ந்து எடுக்கும்போது ரொம்ப சிரமப்படுவோம். எந்த நூல் தேவையோ அதை தேடி எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நூல் கண்டை ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுலபமாக எடுக்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை வேஸ்ட்டாக குப்பையில் போடக்கூடிய இந்த பொருள் தான். நம்ம கடைகளில் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னா, குறிப்பாக பிரியாணி ஆர்டர் பண்ணால் இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி டப்பா நீங்கள் கடைகளில் கூட வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் பயன்படுத்துகிற நூல்கண்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி டப்பா நீங்கள் பெருசாவோ சின்னதாவோ பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது டபுள் சைடு டேப் எடுத்துக்கோங்க. இந்த டபுள் சைடு டேப்பை டப்பாவோட நீள அகலத்தில் தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அந்த டப்பாவோட நாலு பகுதியிலையும், அதாவது அந்த டப்பாவோட உள் சைடில் அந்த நாலு சைட்லையும் நான் ஒட்டி விட்டுருக்கேன். டேப் ஒட்டின பிறகு மேலே இருக்கிற அந்த ரேப்பரை கிழிச்சிடுங்க. இப்போ இந்த பசை போல் ஒட்டி இருக்கிற அந்த டபுள் சைடு டேப் மேலே உங்ககிட்ட இருக்கிற எல்லா நூல்கண்டுகளையும் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வைக்கும்போது நூல்கண்டு ஒன்றோடு ஒன்று சிக்காது. எந்த கலர் தேவையோ அந்த கலரை நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி நூல்கண்டு அரேஞ்ச் பண்ணும்போது நூலை நல்லா சுற்றிட்டு அந்த ஒட்டுற சைடில் வச்சிட்டிங்கன்னா நூல் பிரிஞ்சு வராது, ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகாது. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இதை விட அதிகமான நூல்கண்டு வச்சுருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஊசியெல்லாம் இந்த மாதிரி ரீஃபில் எடுத்த பேனாவோட கவர் உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. இதனால ஊசி அடிக்கடி கீழே விழுகாது, நம்ம எடுத்து பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேனா ஐடியா நான் ஏற்கனவே ஷேர் பண்ணதாங்க. அடுத்தது இந்த மாதிரி சின்ன ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம ஊசி நூல் தைக்கும்போது ஊசியை அங்கங்கே வச்சுட்டு தேடுவோங்க. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருந்ததுன்னா நம்ம தைக்கும் போது அப்படியே இதில் ஊசியை குத்தி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லராக இருக்கீங்க இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா யாருனாலும் இது போல் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். டப்பா மூடுனாலும் நூல்கண்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாதுங்க. நூல்கண்டு ஊசி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற கத்திரிக்கோல் சில நேரம் ஒழுங்காக வெட்டவே வெட்டாது. குறிப்பாக டெய்லர் மிஷின் வச்சுருக்கவங்க துணியெல்லாம் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கத்திரிக்கோல் வெட்டலைன்னா ரொம்பவே டென்ஷனாக இருக்குங்க. இந்த மாதிரி கத்திரிக்கோலை சாணம் பிடிக்கிறதுக்குன்னு ஆட்கள் வருவாங்க. அப்படி அவங்க வராத டைமில் கத்திரிக்கோலை நம்ம வீட்டிலையே எளிமையான முறையில் சாணம் பிடிச்சு அதோட கூர்மையை இன்னுமே அதிகப்படுத்தலாம். அதுக்கு நமக்கு தேவை இந்த மாதிரி இருக்கிற காயின் தாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு எந்த காயின் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கத்திரிக்கோலோட அந்த கூர்மையான இருக்கிற பகுதி மேலே அந்த காயினை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க.
இப்போ நம்ம கத்திரிக்கோலை இந்த சைடு திருப்பிட்டு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த கூர்மையான பகுதியில் வச்சு தேய்க்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோலோட ரெண்டு சைடில் இருக்கும் அந்த ஷார்ப்பான எட்ஜஸில் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. அதன் பிறகு இந்த மாதிரி கத்திரிக்கோலை துணி வெட்டுற மாதிரி காயினில் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணுறா போல் செய்யுங்க. இது ஒரு பத்துலேருந்து இருபது முறை செய்யுங்க. இதுலேயே கத்திரிக்கோல் நல்லா ஷார்பன் ஆகிடும். இப்போ நீங்கள் துணி வெட்டுறதுக்கு இல்லைன்னா பேப்பர் கட் பண்ணுறதுக்குன்னு எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம். வீடியோவில் ஸ்டார்டிங்கில் துணி கட் பண்ணாத இந்த கத்திரிக்கோல் இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக துணி கட் பண்ணுது. பேப்பரை எவ்வளோ மடித்தாலும் ரொம்ப எளிமையான முறையில் கட் பண்ணுது. இனி கத்திரிக்கோல் சாணம் படிக்கணும்னா காயின் இருந்தால் போதுங்க. கடகடான கத்திரிக்கோல் துணியாக இருக்கலாம், பேப்பராக இருக்கலாம், எதனாலும் கட் பண்ணும். இந்த ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், கிச்சன்லேயே இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமான வேலைனா இந்த பூண்டோட தோலை உரிக்கிறது தாங்க. குறிப்பாக பிரியாணி, நான்வெஜ் ரெசிபிலாம் செய்கிறோன்னா நிறைய பூண்டு உரிப்போம். அந்த மாதிரி டைமில் பூண்டை நம்ம கத்தியில் கட் பண்ணி எடுத்தாலும் நகம் பயன்படுத்தி உரிக்கும் போது ரொம்பவே பெயின் வருங்க. இனி பூண்டு உரிக்கணும்னா கத்தியோ நகமோ யூஸ் பண்ண தேவையில்லை. ரொம்ப எளிமையான முறையில் எவ்வளோ பூண்டு இருந்தாலும் கிலோ கணக்கில் இருந்தால் கூட ஈஸியாக தோல் உரிக்கலாங்க. அதுக்கு நமக்கு தேவை குப்பையில் போடக்கூடிய இந்த மாதிரி இருக்கிற கவர் தாங்க. முதல்ல நான் பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி பல்லு பல்லாக தனித்தனியாக உதிர்த்து எடுத்து வச்சுக்கிறேன். எத்தனை பூண்டை நீங்கள் உரிக்க போகிறீங்களோ அத்தனையாக மொத்தமாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் மளிகை சாமான் வாங்கும்போது இந்த மாதிரி துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு வாங்குற கவர் இருக்குங்க. அந்த பருப்பை கொட்டின பிறகு அதோட கவர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிற கவருக்குள்ளே பூண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ இந்த கவரை நல்லா இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிடுங்க. நல்லா மடித்த பிறகு இந்த பூண்டு நமக்கு இதிலேருந்து வெளியில் வராது. அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சப்பாத்தி பூரி தேய்க்கிற அந்த கட்டை எடுத்துக்கோங்க. அதை லேசாக இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிறா போல் நல்லா தேய்ச்சி எடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி எடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கவரை நம்ம ஓப்பன் பண்ணி இந்த பூண்டை வெளியில் கொட்டி பார்க்கலாம். அழகாக அந்த பூண்டுலேருந்து தோல் தனியாக வந்திருக்குங்க. நம்ம எந்த வித சிரமமும் படாமல் எந்த வித எஃபோர்ட்டும் போடலைங்க. பாருங்கள், பூண்டு தோல் அழகாக தனியாக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் பூண்டு தோல் ஈஸியான முறையில் உரிச்சு பாருங்கள். இனி கத்தி தேவைப்படாது, நகங்களில் வலியும் ஏற்படாது. அடுத்த டிப்பு, கிச்சனில் சில வீடுகளில் எறும்பு தொல்லை இருக்குங்க. குறிப்பாக சர்க்கரை டப்பாவில் எறும்பு ஏறிடுங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் மழைக்காலம், கொஞ்சம் வெயில் இல்லாத நாட்களில் சர்க்கரை ஒரு மாதிரி ஒட்டி ஒட்டி கட்டி தட்டின மாதிரி ஆகும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவாய்ட் பண்ண இந்த மாதிரி இருக்கிற பட்டை துண்டு எடுத்துக்கோங்க. அந்த பட்டை துண்டை நம்ம இது போல் வைக்கும்போது எறும்பு இதுக்குள்ளே போகாது. சர்க்கரையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கட்டி தட்டாமல் இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த சர்க்கரையில் அந்த மாய்ச்சருங்கிறது வரவே வராது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அம்மாலாம் வைக்கிற மாதிரி இருக்கிற கொஞ்சம் பெரிய சைஸ் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி போட்ட நம்ம வீட்டு சுவிட்ச் போர்டில் இருக்க ப்ளக் பாயிண்டோட அந்த ஓட்டையில் ஒட்டி விட போகிறேன். குறிப்பாக சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை செய்யுங்க. இந்த மாதிரி அந்த ப்ளக் பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுனால குழந்தைங்க அந்த இடத்துல கை வைக்க மாட்டாங்க. கை வச்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக பாத்ரூம் ஏரியாவில் இது போல் ப்ளக் பாயிண்ட் இருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒட்டி விடலாம். இதனால அந்த இடத்துல தண்ணி தெறிக்காமல் கரண்ட் ஷாக் வராமல் இருக்குங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத ப்ளக் பாயிண்டில் குளவி சில நேரம் கூடு கட்டி அந்த ஓட்டையே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு தான் சரி பண்ணுறதா இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த பொட்டை நம்ம இது போல் பயன்படுத்தலாம். பொட்டை இந்த மாதிரி மூணு விஷயத்துக்கு ஸ்விட்ச் போர்டில் பயன்படுத்தலாங்க. இதுவரையும் உங்களுக்கு இது தெரியாதுன்னா இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். அடுத்த ஐடியா, நம்ம வீட்டில் பித்தளை பொருட்கள், பூஜை பாத்திரங்கள் ரொம்ப எளிமையான முறையில் கை வலிக்காமல் எப்படி தேய்க்கலான்னு பார்க்கலாம். வியாழக்கிழமை வந்தாலே நிறைய லேடிஸ்க்கு நிறைய க்ளீனிங் வேலைகள் இருக்குங்க. வீடு துடைக்கிறது, இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள் துலக்குவதுன்னு. இதை எளிமையாக்குறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா கொண்டு வந்திருக்கேன். இதை நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். எனக்கு இது ஈஸியாக இருக்குது, அதனால உங்கள் கூட இதை ஷேர் பண்ண போகிறேன். நிறைய அதுவும் பீத்தாம்பரி, சபீனா, புளி அப்படின்னு இந்த மாதிரி பொருள் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற எளிமையான பொருள் வச்சு ஈஸியான முறையில் பித்தளை பொருட்களை பளிச்சுன்னு க்ளீன் பண்ண போகிறோங்க. நான் ஏன் இதை பயன்படுத்தலைன்னா, ஒரு சில பேருக்கு இந்த பீத்தாம்பரி, சபீனா பவுடர் அலர்ஜி போல் ஏற்படுத்தும். குறிப்பாக எனக்கெல்லாம் அதை பயன்படுத்தணும்னா செட் ஆகாது. கைகளில் அரிப்பு, கைகள் ஒரு மாதிரி கருப்பாக போயிடுங்க. அதனால நான் அதை பயன்படுத்துறதுல அப்படி உங்களுக்கும் ஒத்துக்காதுன்னா கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான பொருளுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட பல் விளக்குற வெள்ளை கலர் toothpaste எடுத்திருக்கேன். இது மாதிரி நீங்கள் பூஜை பாத்திரங்கள் விளக்குவதற்குன்னு மஞ்சத்தூளும் பேஸ்ட்டும் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் பீதாம்பரி சபீனா வாங்குற அந்த காசில் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொருட்கள் பூஜைக்குன்னு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க இந்த ரெண்டு பொருள் கூட சில துளிகள் இந்த பொருளை சேர்க்க போகிறேன். இது சேர்க்கும் போது இது சூப்பராக ரியாக்ட் ஆகி இன்னுமே ஒரு பவர்ஃபுல்லாக மாறும். அதுதாங்க எலுமிச்சை பழத்தோட சாறு. ஒரு பாதி lemon இல் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இந்த மூணு பொருட்களும் சேர்ந்த பிறகு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்த பிறகு ஒரு பேஸ்ட் போல் இருக்குங்க. இந்த பேஸ்ட்டை உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை பாத்திரங்கள், பித்தளை விளக்குகள், காப்பர் பொருட்கள் எது இருந்தாலும் அதன் மேலே பூசி விடலாங்க. இன்னும் கேட்டால் இதை நீங்கள் தங்க நகைகள், ரொம்ப வருஷமாக பயன்படுத்துகிற பழைய நகைகள் இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்போ நான் ஒரே ஒரு இந்த மாதிரி இருக்கிற பித்தளை விளக்கு எடுத்திருக்கேன். அந்த பித்தளை விளக்கில் இருக்கிற எண்ணெய், அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் நல்லா துணியில் தொடச்சி எடுத்துருங்க. தொடச்ச பிறகு இந்த மஞ்சள் பேஸ்ட்டை நல்லா பூசி கொடுங்க. இதை நல்லா பூசின பிறகு நீங்கள் இதை ஊற வைக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இதை நான் உடனடியாக தான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு லேசாக தேய்ச்சி பார்த்தாலே அந்த இடத்துல இருக்கிற அந்த ஷைன் நல்லாவே உங்களுக்கு தெரியும். மஞ்சள் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த பித்தளை விளக்குகளுக்கு ஒரு பாலிஷ் போட்ட தன்மை கொடுக்குங்க. இந்த கோல்கேட், எலுமிச்சை சாறு இதெல்லாம் ஒன்னோடு ஒன்று ரியாக்ட் ஆகி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கிளீனராக மாறும். அதை நம்ம பூஜை பொருட்கள், பித்தளை சாமான் மேலே தேய்ச்சி கொடுக்கும்போது அதில் இருக்கிற விடாப்பிடியான எண்ணெய் பிசுபிசுப்பு, மஞ்சள் கரை, அழுக்கு, கருத்து போன தன்மை எல்லாமே போயிடும். இப்போ நான் எடுத்திருக்கிறது எலுமிச்சை பழத்தோலில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் ஊற்றிட்டு நல்லா இதை தேய்ச்சி எடுத்திருக்கேன். டிஃப்ரென்ஸ் காட்டணுங்கிறக்காக துணியில் லேசாக தொடச்சி காமிச்சிருக்கேன். நம்ம எந்த வித ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணலை, லேசாக தொடச்சி எடுத்தாலே தெரியுது விளக்கு நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்குன்னு. இப்போ நல்லா இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை அந்த எலுமிச்சை தோல் பயன்படுத்தி தேய்ச்சி கொடுத்துடுங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாங்க. தேங்காய் நார் அப்படி இல்லைனா பச்சை கலர் நார் யூஸ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இந்த விளக்கை நல்லா குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களே டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸ்டார்டிங்கில் எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பு பார்க்குறதுக்கு கருத்து போய் டல்லாக இருந்த இந்த விளக்கை சும்மா தங்கம் போல் ஜொலிக்க வச்சாச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த எளிமையான முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் உங்களை அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.